பாபநாசம் ஒன்றியத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் பண்டாரவாடை, ரெகுநாதபுரம் ஆகிய ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் மாவட்ட ஆதி திராவிடர் பழங்குடியினர் நல அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. பாபநாசம் வட்டாட்சியர் பழனிவேல், கிராம வளர்ச்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கோவி ஐயாராசு, திட்டக்குழு உறுப்பினர் தாமரை செல்வன், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் நாசர், பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் நேர்முக உதவியாளர் முகமது ரிபாயி, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், பாபநாசம் பேரூர் செயலாளர் கபிலன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மகளிர் சுய உதவி குழுவினருக்கு கடன் உதவி, பட்டா மாறுதல் ஆணை, வருமான சான்று, ஜாதி சான்றிதழ் ஆகிய நலத்திட்ட உதவிகளை இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு வழங்கி பேசினார். இம்முகாமில் ஐநூறுக்கு மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு பிரித்து வழங்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. இந்த முகாமில் உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், அனைத்து துறை அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.